Hi hello welcome to adengappa aaha samayal. இன்றைக்கி நம்மளோட சேனலில் பார்த்தீங்கன்னா rava upma தான் செய்ய போகிறோம். ரொம்பவே டேஸ்டியாக நல்லா பொல பொலன்னு அழகாக சூப்பராக செய்ய போகிறோங்க. இப்போ இந்த உப்புமா எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இந்த உப்புமா எப்படி செய்யலான்றதை பார்த்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ கடாய் வந்து நல்லா சூடு பண்ணிவிட்டு நம்ம வந்து ஒரு 3 ஸ்பூன் அளவில் நெய் விட்டுக்கலாங்க. இப்போ நெய் நல்லா சூடானதுக்கப்புறம் 1 டீஸ்பூன் வந்து ஜீரகம் சேர்த்துடலாம். நல்லா ஜீரகம் வந்து பொரியட்டுங்க. இந்த மாதிரி செய்கிறதுனால நமக்கு டேஸ்ட் நல்லா சூப்பராக இருக்கும். இப்போ 1 கப் வந்து ரவா எடுத்திருக்கேன். இந்த ரவாவை கடாயோடு சேர்த்துட்டு நாம் நல்லா சிம்மில் வச்சு நாம் வறுக்க போகிறோங்க. இந்த மாதிரி கண்டிப்பாக நீங்கள் வந்து வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இதோட டேஸ்ட்டு சும்மா அட்டகாசமாக இருக்கும். ரொம்பவே பொல பொலன்னு சூப்பராக ஒரு டேஸ்டியாக எம்மியாக தான் நான் வந்து இன்றைக்கி செய்ய போகிறேன். நீங்களும் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள் கண்டிப்பாக. இப்போ பார்த்தீங்கன்னா வாசனை நல்லா சூப்பராக வருதுங்க வறுக்கும்போது. இப்போ அந்த ஸ்டேஜில் நம்ம வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு அப்படியே ஒரு பவுலுக்கு வந்து மாற்றிடலாங்க. இப்போ நல்லாவே வருந்துருச்சு. இப்போ பவுலுக்கு வந்து மாற்றிடலாங்க. இந்த மாதிரி செய்கிறதுனால கண்டிப்பாக வந்து குழந்தைங்க பெரியவங்களை கட்டும் நல்லா சாப்பிடுவாங்க. நீங்கள் ஸ்கூல் கூட பேக் பண்ணி கொடுத்து அனுப்பலாம், சூப்பராக இருக்கும். இப்போ வந்து ஃபுல்லாகவே நான் எடுத்து மாற்றிக்கிட்டேன். இப்போ கடாயை வந்து நல்லா சூடு பண்ணிவிட்டு திரும்ப வந்து ஒரு 3 ஸ்பூன் அளவில் நான் நெய் விட்டுக்கிறேங்க. நம்ம நெய் சேர்க்கறதுனால ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இன்னும் நம்ம வந்து ரெண்டு ஸ்பூன் வந்து கடலைப்பருப்பு வந்து சேர்த்துக்க போகிறோங்க. இப்போ சிம்மில் வச்சுட்டு கடலைப்பருப்பு சேர்த்தாச்சு. 1 ஸ்பூன் வந்து உளுத்தம்பருப்பு வந்து சேர்த்தாச்சு. ஒரு 15-20 முந்திரி வச்சுருக்கேன், இதையும் சேர்த்துடலாங்க. இப்போ வேர்க்கடலை வந்து ஒரு 2 ஸ்பூன் வச்சுருக்கேன், இதையும் சேர்த்துடலாங்க. நல்லா இதெல்லாம் சேர்த்துட்டு நம்ம சிம்மில் வச்சு நல்லா ப்ரௌன் கலர் வர வரைக்கும் நல்லா வறுத்துடலாம். இப்போ நல்லா வறுந்துருச்சு. ஒரு கொத்து வந்து கருவேப்பிலை இதோடு சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா இதையும் வறுத்துக்கோங்க. இப்போ இதையும் வறுக்கும் போது நமக்கு நல்ல ஒரு வாசனை சூப்பராக இருக்குங்க. இப்போவே சாப்பிடணும் போல் இருக்குது. இப்போ நான் வந்து பவுலில் வந்து மாற்றிக்கிட்டேன். அடுத்து அதே கடாயில் வந்து 1 டீஸ்பூன் வந்து கடலைப்பருப்பு சேர்த்துட்டேன். நல்லா பொரிய விட்டுருங்க. இப்போ ஒரு வெங்காயம் வந்து கட் பண்ணி அதை பாதி வெங்காயம் தான் எடுத்துக்கிட்டேன். நல்லா பொடியை கட் பண்ணி இதோடு சேர்த்துட்டு நம்ம நல்லா பொரிச்சிடலாங்க. இப்போ இந்த அளவுக்கு வந்து நல்லா வதங்கிடுச்சு. இப்போ அடுத்து வந்து ஒரு துண்டு இஞ்சி வந்து பொடியை கட் பண்ணியிருக்கேன், இதையோடு சேர்த்துடலாங்க. இஞ்சி நம்ம சேர்க்கறதுனால நமக்கு வந்து இன்னும் டேஸ்ட் இருக்கும், நல்லா வாசனையாக இருக்குங்க. இப்போ ஒரு 2-3 பச்சை மிளகாய் எடுத்துக்கிட்டேன். இதை கட் பண்ணி நான் இதோடு சேர்த்துட்டேங்க. இப்போ எல்லாமே நல்லா வதங்கிருச்சு. நீங்கள் சிம்மில் வச்சு எதையுமே வந்து நல்லாவே வதக்கிக்கோங்க. ரொம்ப ஹை ஃப்ளேமில் வச்சு வதக்கினீங்கன்னா சீக்கிரமாக கருகி போயிடும், டேஸ்ட்டு மாறிடும். இந்த மாதிரி வந்து இருந்தால் போதும். அப்போ தான் வந்து இந்த ரவாவுக்கு வந்து சூப்பராக இருக்குங்க. இப்போ ஒரு கேரட் வந்து நான் வந்து பொடியை கட் பண்ணி வச்சுருக்கேன். நீங்கள் எந்த அளவுக்கு போகிறீங்களோ அந்த அளவுக்கு நீங்கள் கூட குறைச்சி சேர்த்துக்கோங்க. நான் வந்து ஒரு கேரட் வந்து சேர்த்துக்கிட்டேன். இப்போ இதோடு சேர்த்துட்டு நல்லா நாம் வந்து வதக்கிக்கலாங்க.
அடுத்து பார்த்திங்கன்னா ஒரு கைப்பிடி அளவு நான் வந்து நைட்டு ஊற வச்சேன் பச்சை பட்டாணி இதோடு சேர்த்துடலாம். இதோடு சேர்த்துட்டு நம்ம நல்லா அப்படியே மிக்ஸ் பண்ணி விட்டுடலாங்க. நம்ம வந்து இதில் வந்து காய்கறிலாம் வந்து சேர்க்கலாம், பீன்ஸ் சேர்க்கலாம், உருளைக்கிழங்கு கூட சேர்க்கலாம். நம்மளோட டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி நம்மக்கிட்ட இருக்கிற காயை வச்சு நம்ம வந்து இந்த மாதிரி குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுத்தாவே ரொம்ப ஹெல்த்துங்க. அவங்க ஸ்கூலுக்கு போகிறப்ப கூட இந்த மாதிரி ட்ரை பண்ணி கொடுங்க, சூப்பராக இருக்கும். இப்போ வந்து வதங்கி வச்சு கொஞ்சமாக உப்பு வந்து சேர்த்துறேங்க, சால்ட் உப்பு. உங்கள் தேவைக்கு நீங்கள் உப்பு போட்டுக்கோங்க. இப்போ வந்து ஒரு கப் ரவைக்கு நான் வந்து 2.5 கப்பு வந்து 2 கப்பு ஊற்றிட்டு ஒரு 1/4 கப்பு அளவில் நான் தண்ணி சேர்த்துக்க போகிறேன். ஏன்னு கேட்டிங்கன்னா காய் வேகிறதுக்காக 1/4 கப்பு, 2 கப்பு வந்து ரவைக்கு வந்து நான் ஊற்றிக்க போகிறேங்க. ஊற்றியாச்சு, நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நம்ம நல்லா கொதிக்க விடணுங்க. நமக்கு வதக்கிட்டோம், இருந்தாலும் நம்ம வந்து இன்னும் நல்லா கொதிக்க விட்டு நம்ம இன்னும் அந்த காயெல்லாம் நல்லா வேகணும். வேந்துச்சுன்னா சூப்பராக இருக்குங்க. இப்போ அந்த 1/4 கப் தண்ணி, 1/4 கப்புக்கு கம்மியாகவே ஊற்றிருக்கேன். இப்போ பார்த்திங்கன்னா நல்லாவே வெந்துருச்சு காய் வந்துட்டு. நம்ம வந்து வறுத்து வச்ச ரவா வந்து இதோட சேர்த்துடலாங்க. கொஞ்சம் கொஞ்சமாக சிம்மில் வச்சு அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக கொட்டி நல்லா கிளறி விடுங்க. நம்ம கொட்டிட்டு கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணாலும் கட்டி தட்டிடும். அதனால் நம்ம வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கொட்டிட்டு அப்படியே என்ன பண்ண போகிறோம், நல்லா கிண்டி கேப் விடாமல் கிண்டி விட்டுக்கிட்டே இருங்க. டைட்டாக ஆக ஆரம்பிச்சிரும். இப்போ நம்ம சிம்மில் வச்சு தான் இதை வந்து லாஸ்ட் வரைக்குமே செய்யணும். இப்போ பார்த்திங்கன்னா உங்களுக்கே தெரியுது, நல்லாவே வந்து அந்த ஒரு கன்சிஸ்டன்சிக்கு வந்துருச்சு. இப்போ அடுத்து பார்த்திங்கன்னா ஒரு லெமன் வந்து கட் பண்ணி பாதி லெமன் வந்து நான் பிழிஞ்சு விட்டுக்கிறேங்க. இந்த லெமன் சேர்க்கறதுனால இன்னும் நமக்கு வந்து நல்ல டேஸ்ட் இருக்கும், புளிப்பு டேஸ்ட்டு. இப்போ பார்த்திங்கன்னா நல்லாவே வந்து பொல பொலன்னு ஆயிடுச்சு. இன்னும் வந்து ஆற வச்சு பார்த்திங்கன்னா இதை விட நல்லா சூப்பராக பொல பொலன்னு இருக்கும். கையில் தொட்டு பார்த்தாலே நமக்கு வந்து இந்த பிசு பிசுப்பு இல்லாமல் பொற பொற நல்லா அழகாக சூப்பராக இருக்குங்க. அள்ளி சாப்பிட்றதுக்கும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ ஒரு பவுல் எடுத்து நான் அதோட அள்ளி நல்லா வச்சு இப்போ ஒரு பிளேட்டில் வந்து அப்படியே கவுத்துக்க போகிறேன். இந்த மாதிரி நம்ம வந்து குழந்தைங்க முன்னாடி செஞ்சு கொடுக்கும்போது கண்டிப்பாக அவங்க வந்து அம்மா ஏதோ வித்தியாசமாக செய்கிறாங்க, டேஸ்டியாக இருக்குன்னு சொல்லிட்டு அவங்க விரும்பி சாப்பிடாதவங்க கூட சாப்பிடுவாங்கங்க. பாருங்கள், போடும் போதே தெரியுது உங்களுக்கு பொல பொலன்னு இருக்குது நல்லா. 1 2 தான் அந்த கட்டிக்கிட்டே இருக்கா, அதுவும் உடச்சி பார்த்தா நல்லா பொற பொறன்னு சூப்பராக இருக்குங்க. இப்போ நான் வறுத்து வச்ச முந்திரி பருப்பு இதெல்லாம் சேர்த்து இதோட நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா இதோட டேஸ்ட்டு எப்படி இருக்குன்றது நீங்களே பார்த்துட்டு எனக்கு சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ சூப்பராக இருக்குங்க. கண்டிப்பாக நீங்கள் வந்து ஸ்கூல் போகிற குழந்தைங்களாகட்டும், காலேஜ் போகிறவங்கள பிள்ளைங்களாகட்டும் இந்த மாதிரி வீட்டில் ட்ரை பண்ணி செஞ்சு கொடுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். பிடிச்சிருந்தா அப்படியே லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், எனக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். உங்களோட கமெண்ட் என்னன்னு சொல்லிவிட்டு எனக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி, பாய் பாய்.